பகவானே, மறைநூல்களில் ஏன் ஞானி ஒரு குழந்தையைப் போல என்று சொல்லியுள்ளனர் என்று கேட்டார். அதற்கு பகவான், குழந்தையும் ஞானியும் ஒரு விதத்தில் ஒரே மாதிரிதான். நிகழ்ச்சிகள் அவை நிகழும் சமயத்தில் மட்டுமே குழந்தைகளைக் கவரும். நிகழ்ச்சிகள் நடந்து முடிந்தவுடன் அவற்றில் ஒரு குழந்தைக்கும் ஆர்வம் இருக்காது. இதிலிருந்து நிகழ்ச்சிகள் குழந்தையின் மனதில் மனப்பதிவு ஒன்றும் உண்டாக்குவதில்லை என்று தெரிகிறது. அவற்றால் குழந்தையின் மனம் சஞ்சலப்படுவதில்லை என்றும் புரிகிறது. ஞானியும் அதேபோல்தான். கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, நாக்கால் சுவைப்பது, மூக்கால் நுகர்வது, தோலால் உணர்வது என்று எதுவானாலும் ஞானியின் மனக்கண்ணில் அனைத்தும் இறை சொரூபமே அன்றி வேறொன்றும் இருக்காது. தோன்றுவது மறைவது, இன்ப துன்பம், மகிழ்ச்சி துக்கம் என்ற பாகுபாடு ஞானியால் அறிய முடியாது. அதனால்தான் குழந்தையும் ஞானியும் மனதளவில் ஒருவரே என்றார் பகவான்.